அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களுடைய பட்டியல் நம்ம பார்க்கலாம். 2023 தற்போது நீர்வழிப்படுவும் அப்படிங்கிற நூலுக்காக தேவி பாரதி என்பவருக்கு புதினம் இந்த நூலுக்காக வழங்கப்பட்டுள்ளது. 2022 காலாபாணி மு. ராஜேந்திரன் புதினம் என்ற நூலுக்காக வழங்கப்பட்டுள்ளது. 2021 சிவப்பு கழுத்து ஒரு பச்சை பறவை அம்பை என்ற எழுத்தாளருக்காக சிறுகதை தொகுப்பு இதற்கு அளிக்கப்பட்டுள்ளது. 2020 செல்லாத பணம் எழுத்தாளர் இமயம் எழுதிய புதினத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. 2019 சூல் சோ தர்மன் என்பவர் எழுதிய புதினத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. 2028 சஞ்சாரம் என்ற நாவலுக்காக எஸ். ராமகிருஷ்ணனுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. 2017 காந்தல் நாட்கள் இன்குலாப் எழுதிய கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டுள்ளது. 2016 ஒரு சிறு இசை வண்ணதாசன் எழுதிய சிறுகதை தொகுப்புக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 2015 இலக்கிய சுவடுகள் என்ற நூலுக்காக ஆ. மாதவன் கட்டுரை தொகுப்பு இதற்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டுள்ளது. 2014 அஞ்ஞாடி பூமணி எழுதிய புதினத்திற்கு நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 2013 கொற்கை என்ற நூலுக்காக, அதாவது புதினத்திற்காக ஜோடி குரூஸ் என்பவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. 2012 தோல் டேனியல் செல்வராஜ் எழுதிய நாவலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 2011 காவல் கோட்டம் சு. வெங்கடேசன் எழுதிய புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டுள்ளது. 2010 சூடிய பூ சூடற்க அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக நாஞ்சில் நாடன் என்பவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது 2009 கையொப்பம் என்ற கவிதை நூலுக்காக கவிஞர் புவியரசுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 2008 மேலாண்மை பொன்னுச்சாமி எழுதிய மின்சார பூ என்ற சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டுள்ளது. 2007 நீல பத்மநாபன் எழுதிய இலையுதிர் காலம் என்ற புதினத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 2006 மு. மேத்தா எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 2005 கோ. திலகவதி எழுதிய புதினத்திற்காக கல்மரம் என்ற நாவலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து தமிழன்பன், ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவா என்ற கவிதை நூலுக்காக 2004 சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டுள்ளது. 2003 கவிஞர் இரா. வைரமுத்து எழுதின புதினம் கள்ளிக்காட்டு இதிகாசத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து 2002 ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற படைப்பிற்காக சிற்பி பாலசுப்ரமணியம் அவருக்கு, இது ஒரு கவிதை நூல், அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 2001 சுதந்திர தாகம் சி சு செல்லப்பா எழுதிய புதினத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 2000ஆம் ஆண்டு விமர்சனங்கள் மதிப்புரைகள் பேட்டிகள் தி.க. சிவசங்கரன் எழுதிய விமர்சன நூலுக்காக இது கொடுக்கப்பட்டுள்ளது. 1999 ஆலாபனை என்ற கவிதை வசன கவிதை நூலுக்காக கவிஞர் அப்துல் ரஹ்மானுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1998 விசாரணை கமிஷன் என்ற நாவலுக்காக சா. கந்தசாமி என்பவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1997 சிறுகதை தொகுப்பான சாய்வு நாற்காலி என்பதற்கு தோப்பில் முகமது மீரான் எழுதிய நூலுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1996 அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பு அசோகமித்திரன் எழுதியது, அதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1995 பார்த்தீங்கன்னா வானம் வசப்படும் என்ற நூலுக்காக பிரபஞ்சன் எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1994 புதிய தரிசனங்கள், அதாவது பொன்னீலன் என்ற எழுத்தாளர் எழுதிய புதினத்திற்காக கண்டேஸ்வர பக்தவச்சலன் அப்படிங்கிற பெயர் இயற்பெயருடைய அந்த எழுத்தாளர் எழுதிய நூலுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1993 பார்த்தீங்கன்னா காதுகள் என்ற MV Venkatraman எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1992 குற்றால குறவஞ்சி என்ற கோவி மணிசேகரன் என்பவர் எழுதிய வரலாற்று புதினத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1991 கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்காக கி. ராஜநாராயணன் எழுதிய நூலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1990 வேரில் பழுத்த பலா என்ற புதினத்திற்கு சு. சமித்திரன் எழுதிய நூலுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1981 89 சிந்தா நதி அப்படிங்கிற நூலுக்கு தன் வரலாற்று கட்டுரை லாசா ராமாமிர்தம் என்பவர் எழுதியதுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1988 வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி என்பவர் எழுதிய இலக்கிய திறனாய்வுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. அறிவியல் தமிழ் என்ற இதழினுடைய ஆசிரியர் தான் இந்த வாசே குழந்தைசாமி. அடுத்து 1987 முதலில் இரவு வரும் ஆதவன் சுந்தரம் என்பவர் எழுதிய சிறுகதை தொகுப்புக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1986 இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் கானா சுப்பிரமணியன் எழுதிய இலக்கிய திறனாய்வு நூல், அதாவது கானாசு என்று சொல்லப்படக்கூடிய இலக்கிய திறனாய்வு எழுதிய அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1985 கம்பன் ஒரு புதிய பார்வை என்ற நூலுக்காக ஆசா ஞானசம்பந்தன் இலக்கிய திறனாய்வுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1984இல் ஒரு காவிரியைப் போல என்ற லட்சுமி திரிபுர சுந்தரி என்ற இயற்பெயருடைய அவர் எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1983இல் பாரதி காலமும் கருத்தும் தொமுசி ரகுநாதன் எழுதிய இலக்கிய திறனாய்வு நூலுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 1982இல் மணிக்கொடி காலம் PS Ramaiah எழுதிய இலக்கிய வரலாறுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1981இல் புதிய உரைநடை மா ராமலிங்கம் எழுதிய இலக்கிய திறனாய்வுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1980இல் சேரமான் காதலி கண்ணதாசன் எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1979இல் சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன் எழுதிய சிறுகதை தொகுப்புக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது 1978இல் புதுகதை தோற்றம் வளர்ச்சி வள்ளிக்கண்ணன் எழுதிய இலக்கிய திறனாய்வுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1977இல் குருதிப்புனல் இந்திரா பார்த்தசாரதி எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1976இல் விருதுகள் வழங்கப்படவில்லை, விருது எதுவும் வழங்கப்படலை. 1975இல் தற்கால தமிழ் இலக்கியம் இரா தண்டாயுதம் எழுதிய இலக்கிய திறனாய்வு நூலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1974இல் திருக்குறள் நீதி இலக்கியம் கா தா திருநாவுக்கரசு என்றவர் எழுதிய இலக்கிய திறனாய்வு நூலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 1973இல் வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1972இல் சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் எழுதிய புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1971இல் சமுதாய வீதி நா பார்த்தசாரதி எழுதிய புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1970இல் அன்பளிப்பு கு அழகிரிசாமி எழுதிய சிறுகதை தொகுப்பிற்காக அளிக்கப்பட்டுள்ளது. 1962 பிசிராந்தையார் என்ற நாடகத்திற்காக பாரதிதாசனுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. 1968இல் வெள்ளைப்பறவை என்ற கவிதை நூலுக்காக சீனிவாச ராகவன் என்பவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. 1967இல் வீரர் உலகம் என்ற இலக்கிய திறனாய்வு நூலுக்காக கிவா ஜெகநாதன் அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. கிவாஜா என்று அழைக்கப்படக்கூடியவருக்கு. 1966இல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற வாழ்க்கை வரலாற்று நூலுக்காக ம.பொ.சி என்று சொல்லக்கூடிய ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து 1965இல் ஸ்ரீ ராமானுஜர் என்ற நூலுக்காக வாழ்க்கை வரலாற்று நூலுக்காக பி ஸ்ரீ ஆச்சாரியா என்பவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1964இல் விருது வழங்கப்படவில்லை. 1963இல் வேங்கையின் மைந்தன் அகிலன், அதாவது PV Akilandam என்பவர், அதாவது அகிலன் என்று சொல்லப்படக்கூடிய எழுத்தாளருக்கு புதினத்திற்கு வேங்கையின் மைந்தனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1962இல் அக்கறை சீமையிலே அதாவது மீபா சோமசுந்தரம் எழுதிய பயண நூலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1961இல் அகல் விளக்கு மு. வரதராசனார் எழுதிய புதினத்திற்கு அளிக்கப்பட்டுள்ளது. 1960, 1959 2 ஆண்டுகளிலும் விருதுகள் வழங்கப்படவில்லை. 1958இல் சக்கரவர்த்தி திருமகன் என்ற ராமாயண உரைநடை நூலுக்காக ராஜாஜி என்று சொல்லப்படக்கூடிய ராஜகோபாலாச்சாரியாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. 1957இல் விருது கொடுக்கப்படவில்லை. 1956இல் அலையோசை என்ற நூலிற்காக கல்கி என்று சொல்லப்படக்கூடிய ரா. கிருஷ்ணமூர்த்திக்கு புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது 1955இல் தமிழின்பம் என்ற நூலிற்கு ராப்பி சேதுப்பிள்ளைக்கு கட்டுரை தொகுப்பிற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களுடைய பட்டியலை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் நாளை வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி.